என் தங்கப்பிள்ளையே, சதுர்த்தியினுடைய வளர்பிறை சதுர்த்தியினுடைய இந்த திங்கள் கிழமையில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற செய்தி ஒன்றினை அம்மா அன்போடு உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்னை மதிக்காமல் செல்வாயானால் உன் தாயானவள் இனி ஒருபோதும் உன்னை தேடி வர மாட்டேன் என்று சொல்லி இருக்கின்றேன். அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா என் பிள்ளையே? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக எத்தனையோ நாட்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நான் உறுதியாகச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீயோ அங்கு தேவையில்லாத குழப்பங்களை உனக்குள் சுமந்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அது என்னையும் அல்லவா காயப்படுத்துகிறது. அப்படியானால் இந்த நாளிலாவது நீ ஒரு சந்தோஷத்தை என் மூலமாக பெற்றுவிட மாட்டாயா? நான் உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லிவிட்டேனானால் நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த குழப்பமான மனநிலையிலிருந்து மீண்டு வந்து விட மாட்டாயா என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். அப்படி உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்த இந்த தாயானவள் என்னை நீ தவிர்க்கும் பட்சத்தில் நான் உன்னை தேடி வராமல் சென்று விடுவேன் என்று சொல்வது நியாயம்தானே? நான் உன்னை நினைப்பது போல நீயும் என்னை நினைத்து கொண்டே இருப்பது உண்மை என்றால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதங்களும் உறுதியானது. நீ சந்திக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இன்று வளர்பிறை சதுர்த்தியினுடைய விடியல். இந்த நாளில் விநாயக பெருமானினுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதும் சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும். நீ எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து யோசித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் அம்மா நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களையும் சேர்த்தல்லவா சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்கும் பொழுது சில தீய விஷயங்களும் மனதிற்குள் வரத்தான் செய்யும். ஆனால் அப்பொழுது உனக்குள் இருக்கின்ற தைரியத்தை நீ விட்டு விடுகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் நடக்கிறது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். இதற்கு முன்னால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை எல்லாம் நீ மறந்து விடுகின்றாய்.
என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், ஏது நடக்கிறது உன்னை சுற்றி என்று நீ யோசிக்கும் பொழுது அதில் உனக்கான வேதனைகள் தான் உன் முன்னால் வந்து நிற்கிறதே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ நடத்துகின்ற நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு கொடுத்திட்ட சந்தோஷங்களும் ஒருபோதும் உன் முன்னால் வந்து நிற்கவில்லை. அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எதை நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். அதனால் நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும்படி எப்பொழுதும் இருக்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தி விடாமல் எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கான நம்பிக்கையை நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். யாரும் இங்கே உன்னை காயப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு அழகாக மாறும். அதனால் சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் போட்டு புதைத்துவிட்டு உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் என்ன சொல்கிறதோ, உன் மனசாட்சி உன்னிடத்தில் எந்த விஷயத்தை செய்யச் சொல்கிறதோ அதை மட்டுமே நீ கணக்கில் கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். வராகியினுடைய அன்பு சர்வசாதாரணமாகவெல்லாம் உனக்கு கிடைக்கவில்லை. தினமும் தானே தாய் பேசுகிறாள், தினமும் தானே அவள் எதையாவது சொல்கிறாள் என்று நீ நினைத்து என்னை சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து செல்வாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல உண்மைகள் உனக்கு தெளிவில்லாமல் போய்விடும். நீ நினைத்தது போலெல்லாம் இந்த வாழ்க்கை ஒற்றை நொடியில் எதையும் நடத்திவிடவில்லை. ஒற்றை நொடியில் என் மூலமாக உன்னை தேடி வரவில்லை. நல்ல விஷயங்களை தேடி கொண்டு வந்து நான் கொடுக்கும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கின்ற பல உண்மைகள் உனக்கு தெரிந்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஏனென்றால் நேற்று பார்த்தவர்களை இன்று பார்க்க முடிவதில்லை. இன்று இந்த பொழுது உனக்கு விடிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய நல்ல மனதிற்கும் இந்த நாளை நீ நல்லபடியாக கடந்து வருவாய் என்கின்ற தெய்வத்தின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காகவும் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் யாரும் உன்னை காயப்படுத்தினார்கள் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயானால் மேலும் மேலும் அவர்கள் உன்னை காயப்படுத்ததான் துணிவார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்றுதான் அவர்களுக்கு எண்ணம் தோன்றும். இதையெல்லாம் நீ விட்டு வெளியே வர வேண்டும்.
என் அருகில் வர வேண்டும் என்றால் அதற்கு தைரியம் வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையை நீ அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை அவர்கள் எதிர்பார்த்த பல விஷயங்களை மேலும் மேலும் வேடிக்கையாகி கொடுத்துவிடும். எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடிக்கிறார்கள் என்றால் அவர்களை மற்றவர்கள் ஏளனமாகத்தான் பார்ப்பார்கள். தேவையோடு நீ கண்ணீர் வடிக்கிறாய் என்றால் அது வேறு. ஆனால் எதற்கெடுத்தாலும் ஒருவர் கண்ணீர் வடிக்கிறார் என்றால் அதுதான் அவர்களினுடைய பலகீனம். இந்த பலகீனம்தான் மற்றவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. அப்படியானால் என்ன சொன்னாலும் நீ அழுது விடுவாய். அந்த நிலையிலிருந்து நீ சென்று விடுவாய். அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க தொடங்கி விடுவாய். இந்த வாழ்க்கையில் நீ அந்த இடத்திலேயே தேங்கி நிற்கும் பொழுது ஓர் பிரச்சனை வந்தவுடன் கண்ணீர் வடித்து அதை விட்டுவிட்டு அடுத்ததை நோக்கி பயணம் செய்கிறாய் என்றால் அந்த வெற்றி வேறொருவருக்கல்லவா சென்றுவிடும். அப்பொழுது உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற நிலை இருக்கும் பொழுது அதை தெரிந்து கொண்டே வேண்டும் என்றேதான் உன்னை இவர்கள் காயப்படுத்துகிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்கவும் உன்னுடைய மனநிலையை மாற்றவும் இங்கு திறமைசாலிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து மீண்டு வருவது மிகவும் சவாலான ஒரு விஷயம் அல்லவா? அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், யாருடைய வார்த்தைகளையும் நீ எப்பொழுதும் உனக்கு நீயே பாதிப்பாக எடுத்து கொள்ளாதே. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே மாபெரும் வெற்றியை உனக்கு கொடுக்க முடியும். நம்பிக்கை உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். எந்த இடத்திலும் தேங்கி விடாமல் எதற்கெடுத்தாலும் கண்ணீர் விடாமலும் நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும். என் பிள்ளையே, நாம் கண்ணீர் வடிப்பதற்குரிய காரணங்கள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கான பல நல்ல மாற்றங்களை என்றும் என்றென்றும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதற்கும் துணிந்து நிற்க வேண்டும். ஐயோ அது வருகிறதே, ஐயோ இது வந்து விடுமோ என்று பயத்தோடெல்லாம் இந்த மனது ஒருபோதும் எதையும் எதிர்நோக்க கூடாது.
ஒரு முறை பின்வாங்க தொடங்கிவிட்டாயானால் காலம் முழுவதும் பின்வாங்கிக் கொண்டே இருக்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். எங்கே இதையெல்லாம் செய்வது, எப்படி இதையெல்லாம் எதிர்கொள்வது என்கின்ற ஒரு எண்ணத்திற்கு நீ நிச்சயமாக வந்து விடுவாய். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் இனிமேல் ஒவ்வொரு நாளும் உன்னை மனமகிழ்ச்சிக்குள் தள்ளிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைத்த மாத்திரத்தில் எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை. உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையையும் நான் அறிவேன். உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கு நீ அடைந்திட்ட துன்பங்கள் அத்தனையையும் நான் அறிவேன். என்னை தாண்டி யாரும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் செய்துவிட முடியாது. அப்படியானால் இன்று உன் தாயானவள் நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக நடத்த வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் கொடுத்திட்ட பல விஷயங்கள், உனக்கென இந்த வாழ்க்கை பெற்றிட்ட பல விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே இனி உன்னை விட்டு நீங்கிவிட முடியாதபடிக்கு நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கத்தான் வேண்டும். மாற்றங்களை உனக்கு கொடுக்க வேண்டி நான் ஆசைப்படுகின்றேன். பல திருப்பங்களை இந்த வாழ்க்கையாக்கிட நான் முடிவு செய்கின்றேன். இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமே உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். முயற்சி ஒருவரிடத்தில் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே தானாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முயற்சி இல்லாத இடத்தில் ஒரு நாளும் வெற்றியும் இருக்காது. நான் இப்படியே தான் இருந்து கொண்டிருப்பேன், எனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அது எப்படி நடக்கும்? என் பிள்ளையே, அம்மா சொல்லும் பொழுது உனக்கு கேட்பதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். இதுவெல்லாம் சாத்தியமா என்று கூட தோன்றலாம். ஆனால் அதை உன்னால் நடத்த முடியும். என்ன உன்னால் செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னால் முடியாத விஷயங்களை எல்லாம் நான் ஒருபொழுதும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதில்லை. நீ சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுக்க நான் முழுமையாக நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதற்கும் கலங்காமல் எல்லா விஷயங்களுக்கும் என் பிள்ளை நீ துணிந்து நின்றால் போதும். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல மாற்றங்களும் இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுக்கிறது என்பதனை நீ வருத்தப்பட்டு நினைக்காமல் இந்த துன்பத்திற்கு பின்னால் நமக்கான சந்தோஷம் தெரிகிறது என்று ஒரு முறை எண்ணிப்பார். இதுவெல்லாம் சாதாரணம்தானே, இது இயல்புதானே, யதார்த்தம் தானே என்று நினைத்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, கஷ்டப்பட்டதும் கண்ணீர் வடித்ததும் போதும். இனிமேல் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எதையுமே எதிர்கொண்டு வாழ பழகு. இன்றைய சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானினுடைய அருள் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்க வேண்டும். செய்கின்ற எந்த ஒரு செயலையும் நீ செய்ய தொடங்குவதற்கு முன்பாக அவரின் முன்னால் நின்று ஒரு முறை ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு செல். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை அவர் நடத்தி கொடுத்து விடுவார். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லாமும் இந்த வாழ்க்கையாக மாறிட உனக்கு வருகின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த வேண்டும். அதற்கு உன்னுடைய மனது என்னாலும் நீ சொல்வதை ஏற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும். கவனமாக இரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த நேரத்தில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தெளிவினை கொடுக்கத்தான் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து விட்டாலே போதும். உனக்கு இன்னமும் பல நல்ல விஷயங்களும் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிடாதே. எந்த நிலையிலும் இதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து பதறிவிடாதே. நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.